நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பிஎம் மேக்னெட்டுக்கு நீங்கள் ஒவ்வொரு டைமும் என்கொயரி பண்ணும்போது மேக்ஸிமம் பீப்புள் கேட்குற கொஷின், இது எப்படி சரி பண்ண போகிறேன்? இப்போ என்னோடய பிரச்சனை கடன் பிரச்சனை இருக்குது, இல்லை என்னோடய ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, நான் நல்ல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எனக்கு அதில் முழு மனதோடு அது எனக்கு செய்ய முடியலை, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுமோன்ற ஒரு பயத்திலேயே நான் செஞ்சிட்ருக்கேன். இப்படியான பிரச்சனைகள் ஏதோ ஒன்றோட வர்றீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பிஎம் மேக்னெட்டை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி அவங்களுக்கு தெரியுது இங்கே வந்து எல்லாத்துக்குமான சொல்யூஷன் இங்கே இருக்குன்றது எப்படி தெரியுது? எப்படி ஒரு வேர்டில் உங்களால் கொடுக்க முடியுது? அந்த பிரச்சனையை கேட்காமலே இதை வந்து சரி பண்ணிக்க முடியும்னு கொடுக்க முடியுது? இதுக்கு நான் சொல்கிற பதில் ஒன்றே ஒன்று தான், எங்ககிட்ட அதுக்கான சொல்யூஷன் இருக்குன்றதை தாண்டி உங்களோட பிரச்சனைக்கான கோர் என்னன்றது எங்களுக்கு தெரியும், அதுக்கான காரணம், மூல காரணம் என்னன்றது எங்களுக்கு தெரியும். அதனால தான் நான் நம்பிக்கையோடு சொல்கிறோம், இந்த பிரச்சனையை ஏதோ ஒரு வகையில் ஷார்ட் அவுட் பண்ணிக்க கொள்ள முடியும்னு சொல்கிறோம். ஏன்னா உங்களோட பிரச்சனைக்கான சொல்யூஷனை விட அதுக்கான மூல காரணம் என்னன்றதை நாங்கள் அறிஞ்சிருக்கோம். எதன் காரணமாக இந்த பிரச்சனையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஈர்த்து கொண்டிருக்கிறீங்கன்ற அந்த காரணத்தை நாங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதுக்கான காரணமாக நான் எதை சொல்கிறேன்? உங்களோட எண்ணங்கள். அப்போ நான் என்னோட எண்ணங்களை எப்போவுமே நல்ல எண்ணங்களாக வச்சுருந்தா என் வாழ்க்கை நல்லபடியாக போயிடுமா? நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அதிகமாக நல்லதே நினைக்கிறவங்க, தாங்க நல்லவங்கன்னு சொல்லிக்கிறவங்க தான் அதிகமாக வாழ்க்கையில் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எங்களோட எண்ணங்கள் எங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறதுன்னு எல்லாருக்குமே தெரியுது. நாங்கள் எங்களோட கடந்த கால வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது ஏதொரு வகையில் எங்களோட எண்ணங்கள் மூலமாக தான் இந்த வாழ்க்கையை தீர்மானிச்சிருக்கோன்றது தெரியுது. அது எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா, உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் வர்றதுக்கு காரணமே இருந்திருக்காது, அது நடக்கணும்னு எந்த சாத்தியக்கூறுகளும் உங்கள் லைஃப்பில் இருந்திருக்காது. ஆனால் நீங்கள் முழுமையாக நம்பியிருப்பீங்க, இது எனக்கு நடக்கணும். அந்த விஷயம் உங்களுக்கு நடந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் எடுத்து பாருங்கள், எத்தனை விஷயங்கள் இதுமா இருக்குன்னு பாருங்கள். தோராயமாக ஒரு 5லேருந்து 8 விஷயம், ஒரு பெரிய விஷயங்கள் என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் கொஷின் பண்ணும்போது இயல்பிலேயே அவங்க சொல்கிறது தான். ஒரு குறைஞ்சது ஒரு 5லேருந்து 8 விஷயம் அவங்க லைஃப்பில் பெரிய விஷயங்கள் நடந்திருக்கும். அவங்க ஆசைப்பட்ட கார் வாங்கியிருக்கிறதோ, இல்லை ஆசைப்பட்ட வீடு வாங்கியிருக்கிறதோ, ஆசைப்பட்ட வேலை எடுத்திருக்கிறதோ, அவங்களோட பார்ட்னர் எடுத்துக்கொள்கிறதோ, இதே மாதிரி தான் சிம்பிளாக ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்க வேண்டியிருந்திருக்கும். ஒரு காரணம் இல்லை, சிம்பிளாக அது நடக்க வேண்டியிருக்கும். இது நடந்துருமோ நடந்துருமோன்ற பயத்திலேயே, இது நடக்காமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறன்ற பயத்திலேயே அது உங்களோட வாழ்க்கையிலேருந்து இல்லாமல் தூக்கி போட்டிருப்பீங்க. இப்படி எத்தனை விஷயத்தை உங்களோட வாழ்க்கையில் இழந்திருப்பீங்கன்னு திங்க் பண்ணி பாருங்க.
ஏதோ ஒரு காரணத்தில் இந்த மனம், இந்த எண்ணங்கள் இதான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிச்சிருக்கு. இந்த சூட்சுமம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இதை வச்சு எங்களோட வாழ்க்கையை எப்படி சரி பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை நான் நல்லாவே தெரிஞ்சு வச்சுருக்கேன். அதனால தான் be a magnet உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு இம்மீடியட்டான சொல்யூஷனும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது உங்களோட மைண்டை வச்சு உங்களோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்போ இந்த ஆகர்ஷண விதி இல்லை ஈர்ப்பு விதின்னு சொல்லப்படுற விஷயம் என்னது? உண்மையாகவே எதைத்தான் அது சொல்ல வருது? என்னோட வாழ்க்கையில் நான் ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த டைமில் நான் ஒரு பணம் கிடைக்கணும்னு அதுக்காக கஷ்டப்படணும்னு நான் என் மைண்டில் போட்டு வச்சிருந்த டைமில் ஒரு ஒரு கதை மட்டும்தான் என்னோடய லைஃப்பில் பெரிய சேஞ்சஸை கொண்டு என்ன திங்க் பண்ண வச்சுது. அதுக்கப்புறம் தான் தேடல்களை மேற்கொண்டேன். அது எனக்குள்ளேயா இருந்தாலும் சரி, வெளியே இருக்க புத்தகங்களாக இருந்தாலும் சரி, நான் அதிகமான புத்தகங்களை படிச்சுக்கொண்டேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சு அதிலிருந்து எல்லாமே வெறுமனே வெறும் ஐடியாலஜிஸ் தான், வெறும் தத்துவார்த்தம் தான். அது என் லைஃபுக்கு ஒருபோதும் உதவ போகிறது இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கொண்டேன். அதுக்கப்புறம் தான் என்னோட தேடலை நான் வேறு பக்கம் திசை திருப்பினேன். அது எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துச்சு. சில ஒரு வகையில் எனக்கு சில எக்ஸ்பீரியன்ஸும் சொல்லி கொடுத்துச்சு. அப்படி எந்த கதை எனக்கு ஒரு வகையில் சில விஷயங்களை புரிய வச்சுதுன்னா அந்த கதையை நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். அந்த கதை என்னென்னா, ஒரு பர்சன் கதைன்னு சொல்லும்போதே அது ஒரு முன்னொரு காலத்தில் ஒரு ராஜா இருந்தாராம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாமல் ஒரு பர்சன், அது நீங்கள் என்ன வச்சுக்கொள்ளுங்க. ஒரு பர்சன் நடந்து போயிட்டே இருக்கார். அவரோட பார்த்து அவரோட சொந்த ஊருக்கு போகிறது தான் அவரோட நோக்கம். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, வழி தவறி ஒரு வயல் வெளியை நோக்கி போயிடுறாரு. அந்த வயல் வழியை கடந்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு பாதை தெரியும்னு தோணுது. அவர் கடந்து போறாரு. வயல் வழியை கடந்த பிறகும் அவருக்கு அவருக்கான சொந்த ஊருக்கான பாதை தெரியல. அப்போ அவர் தொடர்ந்து நடந்து போயிட்டே இருக்கார். போகும்போது வழி மாறி போய் அவர் ஒரு மரத்துக்கு கீழே சரணடைகிறார். அந்த மரம் ஒரு சாதாரணமாக வெட்ட வெளியில ஒரு மரமாக இருக்குது. அங்கே சுற்றி வர எந்த இடமுமே இல்லை, ஒரு மரமாக இருக்குது. இவருக்கு இந்த இடம் இந்த பூமியில் இருக்கிற இடமாயே தெரியலை. அவருக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, எந்த இடத்துல இருக்க இடமே தெரியலை. அவர் மரம், இவர் மட்டும்தான். சுற்றி வர சுற்றி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எதுவுமே கிடையாது. இப்போ இவர் என்ன பண்ணார், அங்கே உட்கார்ந்து இருந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் அயர்ந்து தூங்கிட்டார். தூங்கி முடிஞ்சதுக்கப்புறம் கண்ணை திறந்து பார்த்தப்போ இவருக்கு பசி எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சிந்திக்க ஆரம்பிச்சுக்காரு, நல்ல சாப்பாடு ஒன்று இருந்தால் நல்லா இருக்குங்க. அப்போ அவருக்கு கண்ணு முன்னுக்கு ஆச்சரியப்படுற விதமாக அவர் எதிர்பார்த்த சாப்பாடு அவருக்கு முன்னுக்கு வருது. அவர் எதுவுமே சிந்திக்கலை, இது எங்கேருந்து வந்துச்சு, இது யார் கொடுத்தா, எதுவுமே சிந்திக்கலை. அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறார். அவர் வயிறாடுற வரைக்கும் சாப்பிட ஆரம்பிக்கிறார். அவர் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ சிந்திக்கிறாரு, என்னோட தாகம் தீக்கிற மாதிரி நல்ல ஒரு ட்ரிங்க் இருந்தால் நல்லா இருக்குமே.
அவர் நினைச்ச மாத்திரத்திலேயே அவருக்கு தாகம் தீர்க்கிற மாதிரி அங்கே குளிர்பானம் அவருக்கு கிடைக்குது. அதே அவர் சிந்திக்கல யார் கொடுத்தாரு, அது குடிச்சு முடிக்கிறார். இப்போ அவரோட தேவைகள் எல்லாம் தீர்ந்து போகுது, அவரோட ஆசையெல்லாம் தீர்ந்து போகுது. இப்போ அதே மரத்துக்குள்ள உட்காந்து சிந்திக்க ஆரம்பிக்க, எது கொடுத்துச்சு, நான் சாப்பாடு ஆசைப்பட்டோடனே எது இந்த சாப்பாடை கொடுத்துச்சு, நான் தண்ணி வேணும்னு கேட்டப்போ எனக்கு ஒரு குளிர்பானம் கேட்டப்போ எது கொடுத்துச்சுன்னு அவர் சிந்திக்க ஆரம்பிக்கிறார். அவர் சிந்திக்க ஆரம்பித்த உடனே அவரோட மனம் வேற மாதிரி சிந்திக்குது. ஒருவேளை இந்த மரம் தான் இதுக்கு காரணமாக இருக்குமோ, ஏன் இந்த மரத்துக்குள்ள உட்காந்து நான் கேட்குறேன் அது கிடைக்குது. அப்போ இவருக்கு இந்த மரத்து மேலே ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஒருவேளை இந்த மரத்திலிருந்து ஏதாவது பேய் பூதம் இருந்து இதெல்லாம் நான் கொடுக்குதோ, ஒருவேளை இந்த மரத்தில் பேய் இருக்குதோ ஒன்று சிந்திக்கும் போது அதே மரத்தில் பேய் இருக்குது. இவர் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. இந்த பேய் வந்து என்னை எதுவும் பண்ணிடுமோன்னு சிந்திக்கிறாரு. அந்த பேய் கீழே இறங்கி வந்து இவரை தொல்லை பண்ண ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவர் மோசமாக ஒன்று சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பேய் என்னை கொன்னுடுமோ? அவர் நினைச்ச மாதிரியே அந்த பேய் அவரை கொன்னுடுது. இந்த கதையிலிருந்து, இந்த சிம்பிளான இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன எடுத்துக்கொள்ள முடியுது? அந்த மரம்தான் எங்களோட எண்ணங்களும் மனமும் என்ற இந்த இயந்திர அமைப்பு. அது என்னத்தை கேட்குறோமோ அதை அப்படியே கொடுக்குது. அது எங்களுக்கு நல்லதோ கெட்டதோன்னு பார்க்குறது. நீ எதை கேட்குறாயோ அதை கொடுக்குறேன்னு சொல்லுது. அப்போ எங்களுக்கு அதை அழகாக கேட்க தெரியல. இவ்வளோ இந்த வெறும் கதை தான். இந்த கதையை கேட்ட உடனே தான் என் லைஃப்பை நான் பின்னோக்கி பார்க்குறேன். எந்த காலகட்டத்தில் எனக்கு எதுவுமே கிடைக்காது என்று கஷ்டப்பட்ட காலகட்டத்தில் கூட நான் ஆசைப்பட்ட விஷயம் எனக்கு கிடைச்சிருக்குது. என் லைஃப்பில் அந்த டைமில் ஒரு 24 வயசு எனக்கு, நான் இந்த 24 வயசுமா நான் சிந்திச்சு பார்க்குறேன், நான் என்னென்னலாம் என் லைஃப்பில் ஆசைப்படணும் அதெல்லாம் தான் கிடைச்சி. நீங்களும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் லைஃப்பில் இப்போ 24 வயசோ, உங்களுக்கு 20 வயசோ, உங்களுக்கு 40 வயசோ, உங்கள் கடந்த கால வாழ்க்கையை சிந்திச்சு பாருங்கள், எது எடுத்துகிட்டு போகுதுன்னு. அப்போ உங்களுக்கு கர்மா, விதி, ஜாதகம் எந்த காரணமும் அவங்க இருக்காது. ஒரே ஒரு பர்சன் தான் உங்களோட 93% உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறாங்க. அது வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். உங்களோட வாழ்க்கையை சுற்றி பாருங்க, உங்களால் முடியாதுன்னு சொல்லப்பட்ட விஷயம் கூட நீங்கள் நின்று விடாப்படியா நின்று நீங்கள் முடிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சின்னதாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை நீங்கள் யோசிச்சு யோசிச்சு இல்லாம பண்ணியிருப்பீங்க. இவ்வளவு லைஃபோட சூட்சுமம். இது தெரிஞ்சிடுச்சுன்னா எங்களோட வாழ்க்கையை எப்படி மாத்துறேன்னு எங்களுக்கு தெரியும். எங்களோட ஓன் ஸ்டோரிஸை எங்களால் எழுத முடியும். அதனால நான் சொல்கிறேன், கடவுள் வந்து உங்களுக்கு தலையில் விதி எதுவும் எழுதி அனுப்பலை. அவர் என்ன பண்ணுறாரு, உங்கள் மேலே பெரிய நம்பிக்கை வச்சிருந்தார். அவர் என்ன பண்ணுறாரு, விதி எழுதுகிற பேனே உங்ககிட்ட கொடுத்து அனுப்புறாரு. பட் இங்கே என்ன துரதிர்ஷ்டவசமான விஷயம் என்னன்னா, அந்த பேனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியல. அப்போ நீங்கள் என்ன பண்ணி கிறுக்குறீங்க உங்கள் இஷ்டத்துக்கு. அப்போ என்ன ஆயிடுது, மோசமான விஷயங்கள் உங்கள் லைஃப்பை நோக்கி நீங்கள் ஈர்க்க ஆரம்பிச்சிடுறீங்க. அப்போ உங்களுக்கு அந்த பேனை எப்படி எழுதுறேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எழுதி கொள்வீங்க. அப்போ நல்லதே நினைக்கிறது லைஃப்பில் நல்லதை கொண்டு வராது.
நீங்கள் ஈர்ப்பு விதின்னு சொல்லும் போதே அது ஒரு ரகசியம் புத்தகமாக இருக்கலாம், இல்லைன்னா ஈர்ப்பு விதி சம்மந்தமான ஒரு தன்னம்பிக்கை சம்மந்தமான புத்தகங்களாக இருக்கலாம். முதல் விஷயமே எண்ணங்களை நல்லெண்ணம் கெட்டெண்ணம் பிரியுங்கன்றுவாங்க. நான் ஒரு நாளும் சொல்கிறது இல்லை. நீங்கள் நல்லெண்ணம் நினைச்சாலும் சரி, அது கெட்டெண்ணமாக இருந்தாலும் சரி, நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்கள் இந்த பாகுபாடு தேவையில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எண்ணங்கள் வெறும் குப்பை தான். அதை நீங்கள் பாகுபடுத்துறாலும் உங்களுக்கு எந்த நல்லதும் கொண்டு வர போகிறதில்லை. அது எப்படி வந்துட்டு போகிற ஒரு ஃப்ளாஷ் திங் தான். அது எதுவுமே உங்களுக்கு கொடுக்க போகிறதில்லை. அப்போ இந்த எண்ணங்களை பாகுபடுத்துறதை விட்டுட்டு எங்களோட அலைவரிசையை மாற்ற ஆரம்பிங்க. அது எங்கேருந்து வரும்? என்னோட அலைவரிசை கரெக்டாக இருக்கும்போது என் லைஃப் கரெக்டாகும். உங்களோட எண்ணங்களை நீங்கள் சரி பண்ண போனீங்கன்னா இவ்வளோ காலமாக நீங்கள் ஒரு பேட்டர்னில் வந்துட்டீங்க, அதை நீங்கள் நினைச்சா கூட சரி பண்ண முடியாது. ஆனால் உங்கள் அலைவரிசை அது ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் சரி பண்ணக்கூடியது. அது சரி பண்ண எங்களுக்கு தெரிஞ்ச அந்த டாஸ்க்கள் செஞ்சிட்டோம்னா இயல்பிலே எங்களோட அலைவரிசை எங்களால் ஈஸியாக மாற்ற முடிஞ்சதுன்னா எங்களோட மைண்ட் செட் தானாக மாறும். எங்களோட மைண்ட் செட் எங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டியது. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு அழகான வீடியோவில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறதோட சந்திக்கிறேன்.